விருத்தாசலம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை ஊழியர்கள் சார்பில் முப்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி கண்டன ஆர்ப்பாட்டம் நடைபெற்றது. கடலூர் மாவட்டம் விருத்தாசலம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு நடைபெற்ற கண்டன ஆர்ப்பாட்டத்தில் விருத்தாசலம் வட்டத்துக்குட்பட்ட நியாய விலை கடை ஊழியர்கள் இன்று கடையை திறக்காமல் பணிகளை புறக்கணித்து தமிழ்நாடு அரசு நான்கு வருடங்களுக்கு முன்பு தேர்தல் அறிக்கையில் கூறியது போல தங்கள் துறையை பொது விநியோக திட்டத்திற்கான தனித்துறையாக அமைக்க கோரியும், அத்தியாவசிய பொருட்கள் அனைத்தும் சரியான எடையில் தரமான பொருட்களை பொட்டலமாக வழங்க கோரியும், விரல் ரேகை பதிவு, ஆதார் சரிபார்ப்பு நாற்பது சதவிகிதம் மீண்டும் நடைமுறைப்படுத்த கோரியும், டிஎன்சிஎஸ்சி எடை தராசானது அவ்வலுவலக கணினியோடு இணைத்து ரசீது வழங்கிய பின்புதான் நியாய விலைக்கடை எடை தராசை பிஓஎஸ் விற்பனை முனையத்துடன் இணைக்கப்பட வேண்டும் என கோரியும், கல்வி தகுதிக்கு ஏற்ப ஊதியம் வழங்குதல், ஐஏஎஸ் தலைமையில் ஊதியக்குழு அமைத்து ஒன்பதாவது மாநில ஊதிய மாற்றக் குழுவுடன் சேர்க்க கோரியும் உள்ளிட்ட முப்பது அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி விருத்தாசலம் வருவாய் வட்டாட்சியர் அலுவலகம் முன்பு தமிழ்நாடு அரசு நியாய விலை கடை ஊழியர்கள் கண்டன முழக்கங்கள் இட்டு ஆர்ப்பாட்டம் செய்தனர். இருபத்தி மூன்று, இருபத்தி நான்கு ஆகிய தேதிகளிலும் தொடர்ந்து பணிகளை புறக்கணித்து தங்களுடைய கோரிக்கைகளை நிறைவேற்ற தமிழக அரசை வலியுறுத்தி ஆர்ப்பாட்டம் செய்ய உள்ளதாக தெரிவித்தனர். மாவட்ட தலைவர் தங்கராசு தலைமையில் மாவட்ட துணைத் தலைவர் பிரகாஷ், பாலு, தியாகராஜன், ரவி, மதியழகன், கோபி, புகழ், கோவிந்தசாமி, மாலதி, திவ்யா ஆகியோர் முன்னிலையில் நடைபெற்ற ஆர்ப்பாட்டத்தில் விருத்தாசலம் வட்ட அரசு நியாய விலை கடை ஊழியர்கள் கலந்து கொண்டனர்.
சார்பாக இன்று தமிழகம் முழுவதும் மூன்று நாள் கடையடைப்பு போராட்டம் நடைபெற்று வருகிறது. அதனால் இங்கே விருதாச்சலம் வட்டத்தில் நாங்கள் விருதாச்சலம் வட்டத்தின் சார்பாக இங்கே வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணி கொண்டிருக்கிறோம். எங்களது நீண்ட நாள கோரிக்கையான முப்பது அம்ச கோரிக்கை தமிழ்நாடு அரசு நிறைவேற்ற வேண்டும் என்று பல்வேறு காலகட்டத்தில் பல்வேறு போராட்டங்கள் நடத்தி வந்தோம். அதில் முக்கியமாக தனித்துறை, இது வந்து தேர்தல் அறிக்கையிலே வந்து நமது தமிழ்நாடு அரசு சொன்னது தான், அது இது வரைக்கும் நிறைவேற்றலை. ரெண்டாவது த பொட்டலம் முறை, எடை குறைவுன்னு சொல்கிறாங்க, பொதுமக்களுக்கும் எடை குறைவுன்றாங்க, எங்களுக்கும் எடை குறைவாக வருது. அதனால் பொட்டலம் முறை கூட நாங்கள் சொன்னோம், அதுவும் ஒன்றும் நிறைவேற்றலை. இப்போ என்னன்னு கேட்டிங்கன்னா, எங்கள் தராசில் வந்து விற்பனை முனையத்தை இணைக்கிறாங்க, ப்ளூடூத்தை இணைக்கிறாங்க. அது நியாயம்தான். நாங்கள் வந்து பொதுமக்களுக்கு குறைவு இல்லாமல் நீங்கள் கொடுக்க சொல்லி நீங்கள் இணைக்கிறீங்க, வா சந்தோஷம் தான். அதையே வந்து டீன்ஸ் கூட நினைக்கணும்ல. இப்போ அங்கே நாற்பத்தெட்டு கிலோ நாற்பத்தஞ்சு கிலோ கொடுத்துட்டு நீங்கள் எங்கள் இப்போ ரேஷன்களில் வந்து தராசில் ப்ளூடூத் இணைச்சா அது எப்படி நாங்கள் வழங்க முடியும்? அதனால் டீன்ஸ் குடோன்லேயும் நீங்கள் வந்து முதல்ல ப்ளூடூத் இணைங்க, அங்கே சரியான இடையில எங்களுக்கு பொருளை வழங்குங்க, நாங்கள் கண்டிப்பாக வழங்குறதுக்கு நாங்கள் தயாராக இருக்கோம் சொல்லி எங்களுடைய கோரிக்கையை நிறைவேற்றுமாறு பணிவுடன் கேட்டு, ஆதார் கைவிரல் ரேகை கிட்டத்தட்ட வந்து இப்போ ஊரில் ஒரு ஊரில் ஒரு ஆயிரம் கார்டு இருக்குன்னா எண்ணூறு கார்டு கிட்டத்தட்ட ஆதார் கைரேகை வந்து பதிச்சிட்டாங்க. இரநூறு பேர் வரல. வரலங்கெல்லாம் நீங்கள் என்ன செய்யணும்? வந்து வராதவங்க லிஸ்ட் எடுத்து அதை வந்து ஒரு ஒரு மாதம் ஸ்டாப் பண்ணுங்கள். உங்களுக்கு உங்களுக்கு நீங்கள் ஆள் இல்லைன்னு நாங்கள் எடுத்துக்கிட்டோம், அதனால் நீங்கள் வந்து இந்த தேதிக்குள்ளே வந்து திரும்பி கைரேகை வைக்கணும்னா உங்களை நாங்கள் சேர்த்துப்போன்னு சொல்லி சொல்லலாம். அதை விட்டுட்டு சேல்ஸ்மேன் வீடு கூட போய் யார் யாருன்னு பார்த்து நீங்கள் கைரேகை வாங்கிட்டு வாங்கிறது அது வந்து ஏற்றுக்கொள்ள முடியாது, ரொம்ப கடினமானது. பொதுமக்கள் அலைச்சல். இது இப்போ சிட்டிலலாம் பண்ண முடியுமா? பண்ண முடியாது. அதனால் வந்து இப்போ தொண்ணூ எழுபது பர்சன்ட்
போன மாதம் ஆதார் பதிவு போன மாதம் நாற்பது பர்சன்ட் தான்
டக்குன்னு ஷார்ட்டாக சொல்லணும், ஷார்ட்டாக சொல்லணும். போன மாதம் வந்து ஆதார் நாற்பது பர்சன்டேஜ் தான் பதிவு ஆகிருக்குது.
கையில் இருந்தா கை ரேகை.
இரு ஆமாம், கைரேகை கைரேகை வந்து நாற்பது பர்சன்டேஜ் கைரேகை இருந்தால் தான் எடுக்குது, அறுபது பர்சன்ட் இருந்தால் எடுக்க மாட்டேங்குது. அதனால் வந்து உங்களுடைய மிஷினை வந்து சரி பண்ணி கொடுங்க. வேறு வந்து கண் கை கண் ரேகை வச்சுருந்தாங்க, சுத்தமாக வேலை செய்யலை. அது ஒரு கான்ட்ராக்ட் விட்டு அது வேஸ்ட்டு தான். அதனால் வந்து இதெல்லாம் சரி பண்ணி செய்ய கொடுத்து கேட்டுக்கிறோம், தமிழக அரசு கேட்டுக்கிறோம். நன்றி, வணக்கம்.
உங்கள் பேர்?
தங்கராசு, மாவட்ட தலைவர், தமிழ்நாடு அரசு
இன்னைக்கு என்ன பண்ணீங்க? இன்னைக்கு என்ன பண்ணீங்க?
மாவட்ட தலைவர். என்ன பண்ணீங்க?
இன்னைக்கு என்னங்க பண்ணீங்க?
போட்டோம் ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம். இன்னைக்கு வந்து ஆர்ப்பாட்டம் பண்ணிட்டு இருக்கோம் நாங்கள் வட்டம் சார்பாக எல்லா தமிழ்நாடு முழுவதும்.
சரி.